பேசிட்டு இருக்காங்க. ஸோ மேபி அதாவது டபிள்யூடபிள்யூல பேன் பட்ட மூவ் பேன் செய்யப்பட்ட மூவ்ஸில் ஸோ இந்த பன் கிக்கும் ஒன்று. பட் மீண்டும் டபிள்யூடபிள்யூ வந்து இந்த பன் கிக்கு மூவ் ரீசெண்ட் டைமில் ஒரு மிகப்பெரிய ரிலீஸ் நடந்துச்சு. ஸோ அதில் நம்ம ஜேட் கார்கில், அதாவது ஜேட் கார்கில் ஒரு கோரா ஜேடியும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ கோரா ஜேட் வந்து ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து அவங்க வந்து ஒரு இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா கலந்துருப்பாங்க. ஸோ அந்த இன்டர்வியூவில் நம்ம ஷான் மைக்கேலுக்கு கீழே என்எக்ஸ்டியில் வேலை பார்த்ததை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டு நிறைய விஷயத்த ஷேர் பண்ணாங்க. ஸோ குறிப்பாக வந்து அதாவது கோரா ஜேட் வந்து அவங்க ஹீல் டர்ன் பண்ணுறப்போ, so first time heel turn பண்ணுறப்போ அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த ஹீல் மாதிரி பண்ணுறதுக்கு நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ அப்போ வந்து நம்ம ஷான் மைக்கேல் தான் ஸோ அவங்களுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. ஸோ மைக் ஸ்கில்லாக இருக்கட்டும், ஃபைட் பண்ணுறதா இருக்கட்டும், ஸோ அதை பற்றி நிறைய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ குறிப்பாக ஹீல் ரெஸ்லர்ஸ் ஸோ எந்த மாதிரி ஃபைட் பண்ணாங்க, ஸோ எந்த மாதிரியான மேட்சஸை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஸோ நிறைய இன்ஸ்ட்ரக்ஷனும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோரா ஜெடி பார்த்தீங்கன்னா ரொம்ப சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா நம்ம கோரா ஜெட் பார்த்தீங்கன்னா நிறைய விதமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஷான் மைக்கேலை பார்த்தீங்கன்னா பாராட்டியிருக்காங்க. ஸோ ஆனால் அப்படிப்பட்ட பண்ணால் தான் இப்போ டபிள்யூ ரிலீஸ் பண்ணிவிட்டாங்க, என்னத்தை சொல்லன்னு தெரில. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் வந்து நம்மளோட பென்டா வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் வந்து அவர் ராயல் ரம்பிள் மேட்ச்சில் வந்து ஸோ நம்ம ரே மிஸ்டீரியோ கூட ஒரு சின்ன மூமெண்ட் பண்ணியிருப்பார்ல, ஸோ அதை பற்றி பேசியிருக்காரு. ஸோ குறிப்பாக வந்து அவருக்கு அந்த ராயல் ரம்பிளுக்கு முன்னே தான் ரே மிஸ்டீரியோ வந்து அந்த ராயல் ரம்பிளில் இவரு கூட ஒரு மூமெண்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. ஸோ உடனே இவர் வந்து ரே அது என்ன சொல்ல வர்றாருன்னா, ஸோ அதாவது அந்த மூணு ஒரு மூணு செகண்டுக்கு வந்து நான் இதை யோசிச்சு பார்த்தேன். ஸோ அதாவது வா மேன், ஸோ எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் யோசிச்சு பார்த்தேன். ஸோ இது என்னோட முதல் ராயல் ரம்பிள். ஸோ ஆரம்பத்துலேயே வந்து ஸோ ரெண்டு மெக்சிகன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த ராயல் ரம்பிளை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பிக் ஸ்டேடியம். ஸோ இது ஒரு ராயல் ரம்பிள் மாதிரி இது ஒரு பிக்கஸ்ட் ஸ்டேடியம். ஸோ நிறைய ஃபேன்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த மூமெண்ட்டை என்ன நடக்கும், ஸோ இப்படியெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒரு இது மாதிரி இருந்துச்சு. பட் நான் பேக் ஸ்டேஜில் வந்து நான் ரே மிஸ்டீரியோட்ட so I love you Rey அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, ஸோ நான் அவங்கள ரொம்ப ரொம்ப மதிக்கிறேன், பட் இது என்னோட நைட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தான் நான் வந்து ரிங்குக்குள்ளே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் வந்து நம்மளுடைய ஜேட் காரியில் வந்து ஒரு டியூப் இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ குறிப்பாக அவங்க இதுக்கு மேலே வந்து உமன்ஸ் வேர்ல்டு டைட்டில் பக்கம் வர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் எட்ஜ் வந்து ஒரு இன்டர்வியூவில் கலந்துருக்காரு. ஸோ அதில் அவர் ஜான்சனாவோட பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல்டனை பற்றி பேசியிருக்காரு. ஸோ குறிப்பாக வந்து இப்போ ஜான்சனாவை பண்ண கீ ஹீல்டன் வந்து உண்மையில பார்த்தீங்கன்னா இப்போ அவனுக்கு தேவை தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவன் வந்து ரொம்ப வருஷங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் தானாக இருந்துட்டான். ஸோ அதனால் அவன் இப்போ மாறினது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். ஸோ குறிப்பாக இவனோட ஹீல்டன் எந்த மாதிரி ஒரு ஷாக்கிங் மூமெண்ட்டை ஏற்படுத்திச்சுன்னா, ஸோ அந்த காலத்தில் வந்து நம்ம ஹல்க் ஹோகன் சடனாக பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் டர்ன் பண்ணி என்டபிள்யூ கூட போய் சேர்ந்துருப்பாரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஷாக்கிங் மூமெண்ட் தான் நம்ம ஜான்சனை வந்து படைச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஸோ எஜ்ஜு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ ஜான்சனா இதுக்கு மேலே வந்து இந்த ஹில்டனை வச்சு இந்த கம்பெனியை வந்து அவனோட அதாவது ஆர்ம்ஸில் வச்சு தூக்கி சுமப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்ததாக ஷாட்சியை பற்றி இப்போ நம்மளுக்கு ஒரு அஃபிஷியல் நியூஸ் பார்த்தீங்கன்னா கிடஞ்சிருக்கு. ஸோ அதாவது நம்ம ஷாட்சியோட ஸோ கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா முடிய போகுதான். பட் வந்து இப்போதைக்கு ஷாட்சி வந்து ஸோ அவங்களோட கான்ட்ராக்டை வந்து ரீசைன் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஷாட்சி வேறு இப்போ இன்ஸ்டாகிராம் இன்டர்நெட்டில் வந்து கொஞ்சம் விஷயங்களை கலந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ குறிப்பாக thank you ever one அப்படிங்கிற மாதிரிலாம் போடுறாங்க. ஸோ இதனால் வந்து மேபி அவங்க வந்து கான்ட்ராக்டை ரீசைன் பண்ணாமல் டபிள்யூ டபிள்யூ விட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன். அதான் அதுதான் ஒரு ஹாப்பி சோகமான நியூஸு. பட் இப்போ இது ஒரு ஹாப்பி நியூஸ்ன்னு சொல்லலாம். அதாவது நம்ம செல்சியா கிரீன் வந்து இப்போ ஒரு டபிள்யூ டபிள்யூல ஒரு புது கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா சைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. ஸோ யா அவங்கள வந்து ஒரு பாலிட்டிக்கல் ரீதியாக தான் வந்து தோக்கடிச்சிருந்தாங்க. ஸோ குறிப்பாக அலிஸ்டார் பிளாக் டபிள்யூ டபிள்யூக்கு வந்ததால தான் ஸோ சலீனா வெகாவை பார்த்தீங்கன்னா சடனாக ஜெயிக்க வச்சிருந்தாங்க. மற்றபடி டபிள்யூ டபிள்யூ வந்து இப்போதைக்கு செல்சியா கிரீன் வந்து அவங்களோட டைட்டிலாக தோக்க வைக்கிற மாதிரி இல்லை. ஸோ இருந்தாலும் செல்சியா கிரீனுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய மனுஷன்னு சொல்லலாம். ஸோ அவங்க வந்து டபிள்யூ டபிள்யூல மீண்டும் கான்ட்ராக்டை சைன் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இன்ஸ்டாகிராமில் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்க நேரம் ஸோ இந்த ஒரு பிக்கு என் கண்ணில் பட்டுச்சு. ஸோ குறிப்பாக வந்து இப்போ சீனாவோட ஹீல் டர்ன் வந்து ரொம்ப போர் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ யா எனக்குமே கொஞ்சம் போர் அடித்த மாதிரி தான் இருக்குது. ஸோ குறிப்பாக அவர் அந்த டைட்டிலில் ஜெயிச்ச அந்த மேட்சே போர் அடிச்சு. ஸோ கொஞ்சம் கூட நல்லா இல்லை. ஸோ அதுக்கப்புறம் அவர் ரெய்னிங்காவது நல்லா இருக்குன்னு பார்த்தா அதுவும் மொக்கையாக இருக்குது. ஸோ ரேண்டி ஆர்டன் விசஸ் ஜான்சனாய்க்கான ஃபியூடெல்லாம் அந்த காலத்தில் பீக்கான ஃபியூட்ஸு. பட் இது இப்போ இந்த லெவலுக்கு ஒரு மொக்கையாக போயிட்டுருக்குன்னுட்டு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. சரி, பேக்லாஸ்லேயாவது அந்த மேட்சாவது கொஞ்சம் குவாலிட்டியாக கொடுக்குறாங்களான்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் வந்து நம்ம டபிள்யூ டபிள்யூ வந்து மெக்சிகோலேயே மிகவும் ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு லூச்சா லிபிரே ரெஸ்லிங்கை ட்ரிபிள் ஏ அப்படிங்கிற ஒரு ரெஸ்லிங் கம்பெனியை ஸோ டபிள்யூ டபிள்யூ வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ இப்போ நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில அஃபிஷியல் நியூஸ் தெரிய வந்திருக்கு. ஸோ குறிப்பாக வந்து நம்ம ஏ டபிள்யூ டபிள்யூ வந்து ஸோ அந்த ட்ரிபிள் ஏல இருந்து ஒரு ஏழு ரெஸ்லர்ஸை வந்து டபிள்யூ டபிள்யூ சைன் பண்ணி வச்சுருக்காங்க. சைன் பண்ணி ஸோ டபிள்யூ டபிள்யூல எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்திருக்கு. ஸோ அதில் ஒரு பிக்கஸ்ட் நேமாக இருக்கிறது நம்ம அல்பர்டோ டெல்ட்ரியோ தான். ஸோ யா இவர் முன்னாள் டபிள்யூ டபிள்யூட ஒரு ஃபேமஸ் ரெஸ்லர்னு சொல்லலாம். ஸோ இப்போ அவரை மீண்டும் டபிள்யூ டபிள்யூல ஹையர் பண்ணியிருக்காங்க. ஸோ யா அவங்களோட கம்பெனி தான் இப்போ ட்ரிபிள் ஏவும். ஏன்னா டபிள்யூ டபிள்யூ வாங்கிட்டாங்க. ஸோ இருந்தாலும் அவங்களோட கான்ட்ராக்ட் வந்து ஸோ அந்த ட்ரிபிள் ஏல தான் இருக்கும். பட் இப்போ டபிள்யூ டபிள்யூ அவங்களுக்கு ஒரு புதிய கான்ட்ராக்ட் கொடுத்து ஸோ அவங்கள டபிள்யூ டபிள்யூல டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ஹையர் பண்ணி எடுத்துட்டாங்க. ஸோ ரெண்டாவது ஆளாக பார்த்தீங்கன்னா ஹீஜோ டெல் விகினியோ, so lady ஃப்ளேமர், so ஹைஜோ D doctor Wagner, so LA ஹைட்ரியா, எல்ஏ பார்க்கா, ஸோ லேடி மரோவிலாவா, ஸோ நியானோ ஹமர் கீசியா. ஸோ இப்படி ஒரு சில ஏழு ரெஸ்லர்ஸாக பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. ஸோ நேம் எல்லாம் எனக்கு கஜமுஜான்னு தான் இருக்குது. ஸோ ஏன்னா அவங்களாம் மெக்சிகோவில் இருக்கிறதுனால அவங்களோட நேம்ஸ் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ அவங்க இதில் இதுக்கு மேலே டபிள்யூ டபிள்யூல ஹையர் பண்ணி எடுக்கப்போ டபிள்யூ டபிள்யூல அவங்களுக்கு ஒரு புதிய நேம் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அல்பர்டோ டெல்ரியோ மட்டும் ஸோ அவரோட நேமில் இருப்பார் அப்படிங்கிறதுல ஸோ எந்த ஒரு தாட்டம் வேண்டாம். ஸோ இப்போ தான் புரியுது நம்ம ட்ரிபிள் ஹெச் எதுக்காக டபிள்யூ டபிள்யூல கொஞ்சம் ஃபேமஸாக இருந்த ரெஸ்லர்ஸை ரிலீஸ் பண்ணாருன்னு சொல்லி. ஸோ ரொம்ப மோசம் தான். பட் இருந்தாலும் ஸோ மெக்சிகோலேருந்து ஸோ இந்த ரெஸ்லர்ஸ் எல்லாம் எடுத்துருக்குறாங்க. ஸோ யா இதுக்கு மேலே கொஞ்சம் high fly moves so triple ஏக்கும் ஸோ விசிஸ் டபிள்யூ டபிள்யூங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக நாம இப்போ மெயின் ஈவென்ட் நியூஸ்க்கு வந்துட்டோம். ஸோ மெயின் ஈவென்ட் நியூஸை பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு நம்ம சேனலுக்கு வந்திருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் தினம் தினம் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த வகையில் ஃபிஃப்த் ரீசன் என்ன சொல்லப்படுதுன்னா, ஸோ இப்போ சாமி சைனுக்கு வந்து ஒரு வேர்ல்டு டைட்டிலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வேணும். ஏன்னா இப்போ அதாவது அவர் ஒரு காலத்தில் ஸோ கொஞ்சம் நல்லா இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அந்த காலகட்டத்தில் ரொம்ப காமெடி பண்ணிட்டு சுற்றி திரிஞ்சார். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஹானரி ஊசா மாதிரி, ஸோ அதுக்கப்புறம் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் ஆகி, ஸோ அதுக்கப்புறம் ஓரளவு பார்த்தீங்கன்னா டீசெண்டாக வளம் வந்து இப்போ கொஞ்சம் ஒரு வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாமி ஸேன் பீக் ஆகிட்டார். ஸோ இப்போ இந்த சமயத்தில் வந்து அவருக்கு ஒரு வேர்ல்டு டைட்டில் பக்கம் போய் ஆகணும். ஸோ அந்த இதில் இப்போ அவர் பெஸ்ட் ஃப்ரெண்டான ஜே ஊசோ வந்து டைட்டில் வின் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ இந்த வருஷம் வாய்ப்பு இல்லைனாலும் ஸோ இதுக்கு மேலே அவருக்கு டேரெக்டாக ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான ஸோ ராயல் ரம்பில் வின் பண்ணாருன்னா அவருக்கு ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, ஸோ அவருக்கு ரெசில்மேனியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் இருக்கும். ஸோ இது வந்து ஃபிஃப்த் ரீசன். ஸோ அடுத்ததாக ஃபோர்த் ரீசனாக என்ன சொல்லப்படுதுன்னா, ஸோ இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சாமி சேன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டோரி லைன்ஸ்லலாம் இன்வால்வ் ஆக போகிறாராம். ஸோ இதனால் வந்து அவரை ஒரு வேலை ஹெவி மெட்டீரியல் மாதிரி காணிக்க போகிறாங்க. ஸோ நிறைய புஷ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதனால கூட இதுவும் ஒரு டீஸாக இருக்கலாம். ஸோ அவர் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்காக வந்து ராயல் ரம்பில் ஜெயிக்கிறதுக்கு. தேர்டு டீஸ் பார்த்தீங்கன்னா மேபி ஜே ஊசோ மாதிரி ஸ்டோரி லைனை காப்பி அடித்து நம்ம சாமிக்கு அமைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ராயல் ரம்பில் ஜே ஊசோ ஜெயிச்சு ஸோ எப்படி அவர் ரெசில்மேனியாவில் சாம்பியன் ஆனாரோ ஸோ இதே ஸ்டோரி லைனை அப்படியே காப்பி அடிச்சு இப்போ வேறு டபிள்யூ டபிள்யூ காப்பி அடிக்கிறதெல்லாம் தான் பெரிய கில்லாடி ஆச்சு. ஸோ அந்த மாதிரியான ஸ்டோரி லைனை மாற்றி அப்படியே சாமி சேனுக்கு அமைக்கலாம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான ராயல் ரம்பில் ஸோ சாமி ஜெயிக்க வச்சு ரெசில்மேனியா ஃபார்ட்டி டூவில் வந்து அவரை வந்து சாம்பியன் ஆக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக செகண்ட் ரீசன் என்ன சொல்லப்படுதுன்னா W W E's long term booking pattern with underdog story lines அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு லாங் டைம் ஸ்டோரி லைனாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உதாரணமாக இந்த ஒரு விஷயத்த நான் ஜே ஊசோ, ஏன்னா நம்ம இப்போ ரீசெண்ட் டைமில் ஜே ஊசோட்ட இருந்து பார்த்தோன்னா உங்களுக்கு புரியும். ஸோ ஜே ஊசோ வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினொன்று பத்து கா பதிமூணு காலகட்டத்தில் வந்து ஸோ ரெண்டு சின்ன பசங்க மாதிரி இருப்பாங்க. ஸோ மூஞ்சில் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு ஸோ இவங்க வந்து டேக் டீமில் ஃபைட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இதில் ஒருத்தன் வந்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு ஸோ இவன் ஒரு வேர்ல்டு சாம்பியன் ஆவானான்னு நம்ம நினச்சி பார்த்துருப்போமா? ஸோ யா டேக் டீம்ல இருந்து அதுக்கப்புறம் வந்து ஸோ பிளட் லைன் ஸ்டோர் லைனில் இணைஞ்சு ஒரு மெயின் இவன் ஜே ஊசோ ஆகி ஸோ அதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு வருஷம் கஷ்டப்பட்டு ஃபேன்ஸ் மத்தியில் ஹீட் மூவ்மெண்ட்டை பெரிய லெவலில் ஆக்கி ஸோ அதுக்கப்புறமா வந்து வேர்ல்டு டைட்டில் ஜெயிச்சிருக்காரு ஜே ஊசோ. ஸோ அவருக்கும் மத்தியில் எவ்வளோ ஒரு பேக் ஸ்டோரி இருக்கோ ஸோ இதே மாதிரி நம்ம சாமி சேனும் ஒரு லாங் டைம் ஸ்டோரி லைனில் பார்ப்போமே. ஸோ ஒரு அந்த டைமில் கெவின் ஓவன்ஸும் இவரை டேக் டீமாக இருந்தது, என்எக்ஸ்டியில் ஃபியூட் பண்ணது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு பதினெட்டு அந்த காலகட்டத்தில் ஸோ சாமி சேன் ஒரு நல்ல டீசெண்டாக ஒரு மூவ்மெண்ட்டை கொடுத்தாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல மறுபடியும் ஒரு காமெடி பீஸ் கேரக்டர் பண்ணி ஸோ அதுக்கப்புறமா ஹானரி ரூஸ்னு பிளட் லைனுக்குள்ளே போய். ஸோ இப்போ அவர் வந்து ஒரு நல்ல ஒரு லெவல் ரெஸ்லராகவே பார்த்தீங்கன்னா ஜேவுஸாக மாறி இவர் SAMI ZAYN மாட்டார். ஸோ இதனால கூட இவரை ஒரு லாங் டேர்மில் கொண்டு போய் ஒரு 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 நல்ல ஒரு புக்கிங் பண்ணி இவரை ஒரு டைட்டில் மூமெண்ட்டை க்ரியேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு ரெண்டாவது ரீசன் சொல்லப்பட்டிருக்கு. நம்பர் ஒன் ரீசன் பார்த்தீங்கன்னா cultural resources and popularity in Saudi Arabia. So குறிப்பாக வந்து இப்போ ஒரு ரெஸ்லர் வந்து ஒரு ஹோம் டவுனில் ரெஸ்ல் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு சில மூவ்மெண்ட் பண்ணுவாங்க. பட் சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் ஸோ அங்கே இதுக்கு முன்ன வந்து நம்ம இவர் சரி அவர் விட்டு தள்ளுங்க. ஸோ இப்போ அங்கே சவுதி அரேபியாவிலேருந்து நம்ம டபிள்யூடபிள்யூல ஒர்க் பண்ணுறது ரெஸ்லர்ஸ்னு யாரை சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தருமே இப்போதே கிடையாது. ஸோ இதுக்கும் முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா அலி ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா இருந்தார். முகமது அலி, அவர் பேர மறந்துட்டப்பா. ஸோ சரி விடுங்க. ஸோ அவர் இருந்தார். ஸோ இப்போ வந்து சவுதி அரேபியாவிலேருந்து யாருமே நம்ம டபிள்யூடபிள்யூல ஒர்க் பண்ணல. மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ சவுதி அரேபியா வந்து ஒரு கல்ச்சராக ஃபாலோ பண்ணுற ஒரு ஒரு நாடுன்னு சொல்லலாம். ஸோ குறிப்பாக அந்த அரபிக் கண்ட்ரியில் இந்த மாதிரி ஒரு கல்ச்சர் இருக்கும். ஸோ இங்கேருந்து ரெஸ்லர்ஸ் போனாங்கன்னா ஸோ உமன் ரெஸ்லரை பொறுத்த வரைக்கும் மொத்தம் பார்த்தீங்கன்னா மூடிட்டு தான் போகணும். ஸோ அதுக்கப்புறம் ஜென்ரல் ரெஸ்லர்ஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் வந்து அங்கே இருக்கிற ஒரு சில கல்ச்சரலில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஃபேன்ஸை சந்தோஷப்படுத்துறதுக்கு பண்ணுவாங்க. ஸோ இதோ மற்ற ரெஸ்லர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா சூட் ஆகுதோ என்னதோ சாமிக்கு பொருந்தும். ஸோ ஏன்னா ஸோ சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் அது ஒரு அரபிக் கண்ட்ரி. ஸோ மொத்தம் முஸ்லீம்ஸ் தான் இருப்பாங்க. பட் டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போ சொல்கிற மாதிரி ஒரு முஸ்லீமாக சொல்லணும்னா நம்ம SAMI ZAYN மட்டும் தான் முஸ்லீம். பட் அவரோட ஹோம் டவுன் வந்து கனடா. பட் இப்போதைக்கு அதுக்கு கொஞ்சமாக சூட் ஆகிற ஒரு ரெஸ்லர் வந்து நம்மளுடைய SAMI ZAYN தான். ஏன்னா அவர் ஒரு முஸ்லீம் ரெஸ்லர் அப்படிங்கிறதுனால ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா SAMI ZAYNக்கு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வரவேற்பு கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஸோ இதனால கூட நம்ம SAMI ZAYNஐ வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யா இது வந்து நம்ம சாமியோட ஒரு பர்ஃபெக்ட் டைம்னு சொல்லலாம். ஸோ இப்படி ஒரு சில ரீசன்ஸ் இருக்குது. பட் இப்போ வீடியோ ரொம்ப லென்த் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இதோட நான் முடிச்சுக்கிடுறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான ராயல் ரம்பில் ரியாத்தில் போய் நம்ம சாமி வின் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களோட கருத்தை கமெண்ட்டில் தெரிவிங்க. ஸோ அப்படியே வந்து ரெசில்மேனியா ஃபார்ட்டி டூவில் ஸோ SAMI ZAYN world champion ஆகணுமா ஆகண்டாமான்னு சொல்லி உங்களோட கருத்தை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.